அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு அன்றாட விஷயம் வந்து இரு தரப்புக்குமே பொறுப்பு அப்படிங்கிறப்ப ஒருத்தவங்க மேலே ஏதாவது மிஸ்டேக் வந்துச்சுன்னா, இப்போ பெண்களே இருக்காங்க, இப்போ கணவன் வந்து ஏதாவது திட்டுனாக்கா கணவனை பற்றி தான் குறை சொல்லுவாங்களே வழிய தான் மேலே என்ன தப்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தவங்க பேசுனாதான் இன்னொருத்தவங்களுக்கு சண்டை வரும், சும்மா எந்த சண்டையும் வராது. பெரும்பாலான சண்டை வந்து பெண்களால் தான் ஆரம்பிக்குமே வழிய ஆண்களால், ஒரு சில ஆண்களால் தான் ஆரம்பிக்குமே வழிய, அந்த விஷயம் நியாயமான விஷயம் நம்ம இறைவன் பார்த்துட்ருக்கான் அப்படிங்கும் பொழுது ஒரு விஷயத்த தானாக தன் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றி சித்தரிக்கிறது எல்லா மனிதர்களுக்கும் இயல்பு தான். அதே மாதிரி தான் மக்காவில் இப்போ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த பெண்மணி தான் ஃபஸ்ட்டு அவங்க சத்தம் போட காட்டியும் அந்த பெண்மணி தான் ஃபஸ்ட்டு அரைஞ்சாங்க. ஆனால் மனிதர்கள் எதை முதல்ல சொல்கிறாங்க, மக்காவில் ஆண் காவலாளி அந்த வேலை பார்க்குற மனிதர்கள் வர மக்காவாசிகளை அடிச்சிட்டாங்க அப்படின்னு எப்படி பேசிட்டாங்க பற்றியா, அதான் மனிதருடைய இயல்பு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். அப்புறம் இன்னொரு நியூஸில் அந்த பெண்மணி தான் ஃபஸ்ட்டு தாக்குனாங்க, அதனால திருப்பி இவங்க அடித்தாங்க அப்படின்னு அந்த பெண்மணிக்கும் தண்டனை மாதிரி கிடைக்க போகுது. அந்த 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 ஊரில் ஒரு ஸ்ட்ரிக்ட்டுன்னா இந்த சவுதி அரேபியாவில் எந்த தப்பும் பண்ணிட்டு நம்ம மறைவாக இருக்க முடியாது. கண் கூட தெரிஞ்சிருச்சுன்னா தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அந்த பெண்மணிக்கும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதான் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் நம்ம பேசக்கூடாது. இப்போ ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டைன்னாலும் அவங்க ரெண்டு பேர் சைடும் சண்டை இல்லாமல் எந்த இதுவும் வராது. ஒருத்தவங்க மேலேயே தப்பையும் நம்ம சொல்லக்கூடாது. இப்போ ஆண்கள் நிறைய விஷயத்த மனசில் அடக்கி வச்சுருந்தாலும் பெண்கள் அதை வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. ஆனால் ஆண்களுக்கு ஒரு சண்டையை நீங்கள் போட்டு பாருங்க, அப்போ தான் அவங்க கத்துற கத்துல தான் நம்ம இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்ற ஒரு நினப்பு வரும். இது கேட்டாக்கா உளறல் கூட நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் பெரும்பாலான மோஸ்ட்லி சண்டையில் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருப்பாங்க, நல்லா அவங்க வாழ்க்கையை சீராக போகும். எப்போ தெரியுமா? அந்த சண்டை வராத வரைக்கும். சண்டைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா, கணவன் மனைவிக்குள்ளே சண்டைன்னு வந்துருச்சுன்னா அந்த வாழ்க்கை கணவன் வந்து அப்போ ஒன்று ஒன்று சொல்ல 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 மனைவி வந்து நான் இப்படி நடந்துக்கிட்டேனா அப்படி நடந்துக்கிட்டேனான்னு நம்ம இவ்வளோ நாள் நல்ல விதமாக பண்ணோமே, ஒரு நாளில் இப்படி குறை சொல்லிட்டாரு அப்படின்னு கணவனும் நினைப்பாங்க, மனைவியும் நினைப்பாங்க. அதே மாதிரி மனைவி சைடில் சத்தம் போட்டாக்கா கணவனை பற்றி இவ்வளோ குறை சொன்னால் நம்ம இவ்வளோ ஓடி ஓடி உழைச்சும் நம்மளை இவ்வளோ குறை சொல்கிறாளே அப்படின்ட்டு அவங்களும் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய மனநிலைமை அதுதான். அப்பப்போ உள்ள பிரச்சனையை எதாக இருந்தாலும் வெளிப்படையாக அப்பப்போ கேட்டுருங்க. உங்கள் மனசில் இது ஒரு சஞ்சலம் இருக்கா, கணவனை குறித்து மனைவியை குறித்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்பப்போ பேசிடணும். அதை பெரிய அப்படியே மனசில் அமைதி, நான் தான் அமைதி அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியே அந்த சுச்சுவேஷன் அப்படியே கடந்து கடைசியில் திடீர்னு பூகம்பம் மாதிரி வந்து சண்டை பெருத்து அடிபட்டு அழிவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அப்பப்போ நடக்கிற பிரச்சனையை அல்ஹம்துலில்லாஹ் சுமூகமாக உங்கள் வாழ்க்கையில் பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஆண்கள் எல்லாம் ரகசியத்தை அப்படியே பாதுகாப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பேச்சு. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரகசியத்தை எந்த மனிதரும் ரகசியமாக வச்சிக்க முடியாது. ஓரளவு ஆண்கள் வந்து மனசில் சண்டை வரும் சச்சரவு வரும்னு அமைதியாக இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் அது வெடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி வெடிக்கிறதுக்கு பதிலாக அப்பப்போ உள்ள பிரச்சனையை அல்ஹம்துலில்லாஹ் பேச முயற்சி பண்ணுங்க. அதனால் இரு தரப்புக்கும் ஒரு சண்டை வந்துச்சுன்னா இரு தரப்புக்கும் என்ன சண்டையோ ரெண்டு பேரையும் விசாரிக்கணும். அந்த ஒரு தரப்பை மட்டும் விசாரிக்காமல் அவங்களுக்குள்ளும் என்ன பிரச்சனை, எதனால் வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு ரெண்டு பேரையுமே விசாரிங்க. ஒரு சில செல்லமான குடும்பத்துலலாம் பெண்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்பு அடைஞ்சதுன்னா பணக்கார குடும்பத்துலலாம் உடனே கணவனை தான் குறை சொல்லுவாங்க. அந்த சைடில் என்ன தப்பு அதை பாருங்கள். இப்போ உள்ள நிகழ்வில் ஒரு கணவனை பாவம் அவன் மனைவி அந்த அடி அடிக்கிறான், அந்த கணவர் வாயில்லா பூச்சி அடி வாங்கிட்டு கிடக்குறாரு. அதை நம்ம தப்பாக நினைக்க முடியாது. கணவர் மனைவி இப்படி, மனைவி கணவன் அப்படி அப்படின்னு நினைக்க முடியாது. கணவன் ஏன் அப்படி நடந்துக்கிட்டாரு, இவன் ஏன் இந்த அடி அடிக்கிறா அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். ஓட விட்டு அடிக்கிறவங்கெல்லாம் ராட்சச மாதிரியும் அடி வாங்குறவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரியும் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா இப்போ காலகட்டத்தில் எதுக்கு அடிக்கிறாங்க, என்ன மனசில் வச்சுருக்காங்க, என்ன இது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அல்லாவுக்கு தெரியும், அவ்வளோதான். மற்ற யாருக்கும் தெரியாது. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் கூடுமான மட்டும் ஒரு சண்டைன்னு வந்தாலும் இரு தரப்புக்கும் விசாரிக்க முயற்சி பண்ணுங்க. இது வந்து மார்க்க சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய தனிப்பட்ட விஷயமா தான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்கள் வரக்கூடாது அப்படின்றதுனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சா கேளுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.